اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة عن ابن عباس رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من ابتغى من ابتاع طعاما فلا تبعه حتى يستوفيه. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு விற்கப்பட்ட பொருள் கைக்கு வந்து சேர்வதற்கு முன் அதை மற்றவருக்கு விற்பனை செய்வது கூடாது. ஒருவர் ஒரு பொருளை வந்து விலைக்கு வாங்கிய பின் அந்த பொருள் அவருக்கு கைக்கு வந்து சேர்வதற்கு முன்னாலேயே மற்றவர்களுக்கு அதை அவர் விற்கக்கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் எடுத்துச் சொல்கின்றது. ஏன் அப்படின்னா, பொருள் வந்து கட்டுப்பாட்டுவதற்கு வந்து சேர்வதற்கு வந்து சேர்ந்த பின் தான் அதை அவர் தமது விருப்பத்திற்கேற்ப பயன்படுத்தவே முடியும். அதற்கு முன்னாடி அதை விற்பதோ அன்பளிப்பு கொடுப்பதோ கூடாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்தோம்னா, ஒரு உணவுப் பொருள் இருக்கு, அல்லது விற்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் தடை விதிக்கப்பட்டுள்ளது என உணவுப் பொருட்கள் அவ்வாறு விற்பதே தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே உணவுப் பொருட்களை விற்கும் வாங்கிய ஒருவர் அதை கைப்பற்றுவதற்கு வந்ததற்கு பின் அவன் விற்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உணவுப் பொருள் பொருளை விலைக்கு வாங்கிய ஒருவர் அது தமது கைக்கு வந்து சேர்வதற்கு முன்பே மற்றவருக்கு அதை விற்க வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குறிப்பிடுறாங்க. எப்படி அப்படின்னா, இப்ப ஒரு பொருள் இருக்குது, இவன் பேசியிருப்பான், கிரயம் போட்டிருப்பான், இல்ல அக்ரிமெண்ட் போட்டிருப்பான், அல்லது அந்த பொருள்களுக்காக வந்து இவன் ஒரு விலையும் நிர்ணயம் செய்யப்பட்டு வாங்கியிருப்பான். அதுக்குரிய வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதோட கொடுத்துடலாம். கொடுத்து முடிச்சுன்னு என்ன செய்யறது, இவன் அதை விட மேல் அதிகமான லாபத்திற்காக வந்து இவன் விற்பது. நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வா வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான், ஆனா அது வாங்கியிருக்க மாட்டான், கைக்கு வந்திருக்காது. ஆனா அடுத்தவன்ட்டு சொல்லுவான், நான் வாங்குறது எனக்கு சொல்லியிருக்க ஐட்டம் அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இது போல இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இது நூத்தி இருபது ரூபாய்க்கு வித்துருவான். அவன் இவன் பொருளை திறந்து பார்க்கவும் இல்லை, பொருளுடைய எந்த தரங்களையும் பார்க்கவில்லை, எதையும் பார்க்காமல் விற்கின்றான். ஏன் அப்படின்னா இஸ்லாம் சொல்லக்கூடியது, ஒரு பொருளை நாம் விற்கக்கூடிய சமயங்களில் அதனுடைய தரங்களையும் அதனுடைய பயன்பாடுகளையும் தெளிவாக நாம் எடுத்து சொல்ல வேண்டும். சொல்லித்தான் அதை விற்கணும். அப்ப நாம் அதை சொல்லாமல் ஒரு மனிதன் விற்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் அதை பார்க்கவில்லை. இந்த பொருள் எப்படி இருக்கும்? அப்ப அவன்கிட்ட கேட்டான், லாஸ்ட்ல வந்து வாங்கினாரு சரியில்லாம போச்சுன்னு வைங்க. கேட்டோம்னா நான் என்ன பார்த்தீங்க, எனக்கு அப்படித்தான் சொல்லி வித்தாங்க, நான் அது பார்க்க கூட இல்லை, நான் உனக்கு வித்துட்டேன். அப்ப இது வியாபாரம் செய்வதற்கு முறையில் வியாபாரம் செய்யக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதுபோல ஒவ்வொரு விஷயங்கள் எடுத்தோம்னாலும் அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஒரு ஆள் அக்ரிமெண்ட் போட்டிருப்பாரு, அத அந்த வீட்டை இவர் வாங்குவதற்கு முன்பதாக அடுத்தவருக்கு இவர் விலை பேசி விடுவார். முழுமையாக இவர் முடிக்கவில்லை. ஒரு டோக்கன் அட்வான்ஸோட கொடுத்து அக்ரிமெண்ட் ஒண்ணு போட்டிருப்பாரு, அதை முடிப்பதற்கு முன்பதாக அடுத்த ஆளுக்கு இவர் விலை பேசி விடுவார். இப்படி செய்வது என்பது பொருளாக இருக்கட்டும், தானியமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் இப்படி செய்வது என்பது கூடாது என்பதைத்தான் இந்த ஹதீசுகள், பல்வேறு ஹதீசுகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவர்களாக நம் அனைவருக்கும் தந்தார் உருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.